அசத்தும் விஜய், அப்செட்டில் எடப்பாடி பழனிசாமி. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைக்குமா அப்படிங்கிற பெரிய சலசலப்பு, மிகப்பெரிய வரவேற்பா பரபரப்பா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் தனியாக நிற்கணும், தன்னுடைய மெஜாரிட்டியை காட்டணும், ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும், அதிகாரத்திற்கு வரணும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக வர வேண்டும் அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளும் தற்போது இருக்கிறது. அது நம்மளால் பார்க்க முடிகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஒவ்வொரு அறிக்கையின் போதும் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறதும் பாஜகவை கொஞ்சம் எதிர்க்கிறதும் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது தெளிவாக நம்மளால் பார்க்க முடிகிறது. அதிமுகவுடன் தவெக கூட்டணி அப்படிங்கிற பேச்சுவார்த்தை சமீப நாட்களில் ரொம்ப பரவலான ஒரு விஷயம், பரபரப்பான விஷயமாக பார்க்க முடிகிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் கூட்டணி அப்படிங்கிறத எந்த எந்த நேரத்திலையும் இதுவரைக்கும் அவர்கள்கிட்ட இருந்து எந்த ஒரு சமிக்கையும் இது வரைக்கும் வந்த மாதிரி தெரியல. ஆனால் தமிழக வெற்றி கழகம் தனித்துவமாக தனியாக நின்று களம் காண மிகப்பெரிய அளவில் வேலை நடக்குது அப்படிங்கிறது ஒரு செய்தியாக பார்க்க முடிகிறது. அது தனியாக நின்றால், தனித்து நின்றால் வெற்றிக்கு வாய்ப்பாக முடியுமா? ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரம் வந்து வேற மாதிரி இருக்குது. கடந்த காலங்களில் நடந்த சட்டமன்ற தேர்தலாகட்டும் நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் அது வந்து வழக்கம் போல நடந்த தேர்தல்கள். ஆனால் இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல்கள் வந்து முன்பு நடந்த தேர்தல் போல் இல்லாமல் இது ஒரு விசித்திரமாகவும் ஒரு நெருக்கடியாகவும் மிகப்பெரிய கடுமையான போட்டி நிறைந்த ஒரு சவாலான தேர்தலாக அமையக்கூடிய இந்த தேர்தல் வந்து இன்று வந்து தனியாக நிற்கணும், தன் மெஜாரிட்டியை நிரூபிக்கணுங்கிறது அவர்களுடைய எண்ணமாக இருக்கும். நம்ம ஜெயிச்சு ஒரு ஆட்சி பிடிக்கணுங்கிறது அவர்களுடைய நம்பிக்கை, அதுக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தணும் அப்படின்னா தனக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, என்ன ஓட்டு வங்கி இருக்குது அப்படிங்கிறது தெரியாமலேயே தனித்து நின்று நம்ம கோட்டை விடுவதா இல்லை வெற்றி பெறுவதாங்கிறது அங்கே ஒரு கேள்வி வந்து விடுகிறது. அப்போ கூட்டணி அப்படின்ற வருகிற போது ஒரு சப்போர்ட் கிடைக்கும், ஒரு மெஜாரிட்டி கிடைக்கும், மிகப்பெரிய பலம் அங்கே கிடைக்கின்ற பொழுது எதிரியை வந்து எதிரணியை வந்து வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தான் தமிழக வெற்றி கழகம் சரி அதிமுகவும் ஒன்றிணைந்து மெகா கூட்டணி அமைக்கணுங்கிறதுல ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளான் போடுறாங்க. ஆனால் அந்த பிளான் வந்து இன்றைய அளவும் சரி அதற்குண்டான ஒரு சுமூகமான ஒரு நல்ல முடிவை எட்டப்படாத ஒரு சூழல், இன்னும் பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலாகத்தான் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடைய ஒவ்வொரு மன ஓட்டங்களும் அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் 2026 சட்டமன்ற தேர்தல் நம்மோடு கூட்டணிக்கு யாரும் வரவில்லை என்றால் தனித்து நிற்கலாம், விடுங்க பார்த்துக்கலாம், நமக்கு நாம் வந்து ஒரு மிக பெரிய மாபெரும் இயக்கம். இந்த இயக்கம் நம்மளை யாரும் அசைத்து பார்க்க முடியாது. நம்ம தனியாக நிற்பதற்கும் எடப்பாடி பழனிசாமி வேற மாதிரியான ஸ்கெட்சை போடக்கூடிய ஒரு சூழலும் உருவாகி கொண்டிருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கணிப்பாக அதிமுகவுடன் தவெக கூட்டணியில் இணையும் இணையும் அப்படிங்கிறதா நம்மளுடைய பிரதானமான கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 தேர்தலில் ஆட்சி மாற்றம் நடக்குமா நடக்காதா பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.